ज़ाती இஸ்லாஹ் நஜாத் கே லியே காஃபி நஹி. நம்மில் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக அவசியமான செய்தி அது. நாமும் நமது குடும்பமும், நாம் மட்டுமில்லை, நாமும் நம்முடைய குடும்பமும் நேர்வழியில் இருக்க வேண்டும். நாம் மட்டும் நேர்வழியிலிருந்து நம்முடைய குடும்பம் நேர்வழியிலிருந்து விலகுமானால் அது நமது வெற்றியாக இருக்க முடியாது. உருதுவிலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், ज़ाती நஜாத் ज़ाती இஸ்லாஹ் நஜாத் கே லியே காஃபி நஹி. நான் மட்டும் நல்லவனா இருந்துட்டா அது ஜெயிக்கிறதுக்கு பத்தாது, ஜெயிக்கிறதுக்கு பத்தாது. நான் மட்டும் நல்லவனா இருக்க முடியாது, என் குடும்பமும் நல்லவனா இருக்கணும். அப்ப ஹிதாயத்து நமக்கும் இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கும் இருக்கணும். அது பிரதானமானது என்கிற சிந்தனை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் சகோதரர்களே, இது சாதாரண செய்தி அல்ல. அல்லாஹு தாலா ஆதம் நபியிடத்தில் சொல்லி அனுப்பிய செய்தி. ஒவ்வொரு நாளிலும் பதினேழு முறை குறைந்தபட்சம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கிற பிரார்த்தனை இது. நம் ஹிதாயத்தில் நிலைத்திருக்க வேணும். ஹிதாயத்து கிடைக்கும், ஆனா சில நேரங்கள்ல அல்லாஹ் பாதுகாக்கணும், திடீர்னு கிடைக்காம போயிடும், தவறி போயிடும்.